The Global Talk.
நேயர்களுக்கு சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. கடந்து சென்ற மணித்தியாலங்களுக்குள்ள மூன்று முக்கியமான செய்திகள் கிடைக்கப்பட்டுள்ளது. அவற்றை சுருக்கமாக பார்ப்போம். முதலில் ஒரு செய்தி கிடைக்கிறது. அதாவது இது இஸ்ரேலிலிருந்து கிடைக்கப்பட்ட ஒரு செய்தி. அதாவது இஸ்ரேலுக்கும் எகிப்துக்கும் இடையிலான எல்லை பகுதி இன்றிலிருந்து மூடப்பட்டுள்ள ஒரு ராணுவ பகுதியாக, மிலிட்டரி க்ளோஸ் ஜோன் என Israel அறிவித்துள்ளது. அதாவது இவங்க சொல்றாங்க, மூடப்பட்ட பகுதியா இந்த காசாவுக்கும் எகிப்துக்கும் இடையிலான பகுதியை முற்றுமுழுதான் நாங்கள் கைப்பற்றி விட்டோம், அது ராணுவமயப்படுத்தப்பட்ட ஒரு மூடிய பிரதேசம் இனி என Israel அறிவித்துள்ளது. இந்த வகையிலேயே இது சம்பந்தமாக இஸ்ரேலிய அமைச்சர், பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேலிய காட் சொல்றாரு, எகிப்து பக்கம் இருந்து ட்ரோன்கள்ல ஆயுதங்கள் Israel பக்கம், அதாவது gaza பக்கம் அனுப்பப்படுகிறதா. இந்த பறந்து வர ட்ரோன்கள்ல ஆயுதங்கள் கொழுவப்பட்டு பெட்டிகளில் அடைக்கப்பட்டு இரவு நேரங்கள்ல Israel பகுதிக்குள் நுழைகிறது. அதாவது சொல்றது அவருக்கு Israel சொன்னாலும் gaza பகுதிக்குள்ள நுழைகிறத நாங்கள் தெளிவா அவதானித்து விட்டோம். எனவே இந்த நடவடிக்கை தீவிரவாதிகளுக்கு ஆயுதம் வழங்கும் நடவடிக்கை, இது gaza போர் ஆரம்பிப்பதற்கான ஒரு நிகழ்வாக நாங்க பார்க்கிறோம். ஆகவே பாதுகாப்பு காரணங்களுக்காக நாங்க இந்த பகுதியை மிலிட்டரி க்ளோஸ் ஜோனாக, அதாவது மூடப்பட்ட பகுதியாக நாங்க இன்று தொடக்கம் அறிவிக்கின்றோம். இந்த பகுதியில் ஏதாவது நடைபெற வேண்டும் என்றால் இஸ்ரேலிய ராணுவ அனுமதியின்றி எவரும் எதையும் செய்ய முடியாது என்று அவர் இன்றிலிருந்து அந்த பகுதியை மூடப்பட்ட ஒரு பகுதியாக அறிவித்துள்ளார். இந்த செய்தியை அல் ஜசீரா உட்பட பல அரபு ஊடகங்கள் இவற்றை வெளியிட்டு வருகிறது. இந்த செய்தியை வைத்து நமக்கு புரியக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த Hamas Israel ஒப்பந்தங்கள்ல பல முறை இந்த எல்லை விடயம், அதாவது எகிப்து gaza எல்லை விடயம் பேசப்பட்டது. இவ்வாறு பேசப்பட்ட ஒவ்வொரு நேரத்திலையும் Israel சொல்லிச்சுது, இந்த எகிப்து gaza எல்லை பகுதியை இஸ்ரேலுக்கு தான் வழங்க வேண்டும் என்று Israel நிர்பந்தித்து வந்தது. இதனால் பல முறை இந்த விடயத்தை வைத்து பேச்சுவார்த்தை கத்தாரில் தோல்வியடைந்தது. அதாவது Hamas குறிப்பிட்டது, எகிப்துக்கும் காசாக்கும் இடையிலான எல்லை பகுதியை முழுதாக எகிப்து தான் கட்டுப்படுத்த வேண்டும், அந்த பகுதிக்குள்ள இஸ்ரேலிய ராணுவம் வரக்கூடாதுன்னு சொல்லி Hamas திட்ட தெளிவாக குறிப்பிட்டது. இருந்தாலும் இல்ல அந்த பகுதி எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி இந்த பிரச்சனை வந்து கொண்டே இருந்தது. இதனால பல முறை இந்த பேச்சுவார்த்தை இந்த பொருளையும் மையமாக கொண்டு தட்டுப்பட்டது. இப்ப எகிப்துல செய்த ஒப்பந்தப்படி இரண்டாம் கட்டம் மூன்றாம் கட்டம் பேச்சுவார்த்தை சட்டத்திட்டங்கள் அமுல்படுத்தப்படும் போது எகிப்து gaza எல்லைப்புறத்தில் இருக்கிற ராணுவம் உடனடியாக வெளியேறிவிட வேண்டும் என்பது எகிப்தில் திடமாக எழுதப்பட்ட ஒன்று. ஆனால் தற்போது இந்த பேச்சுவார்த்தை மங்கலாகி கொண்டு போகுது. அதாவது இந்த பேச்சுவார்த்தையில் உள்ள விதிமுறைகளை பேணாம Israel பல விஷயங்களை தற்போது மழுங்கடித்து வரதும் யுத்த நிறுத்த விதிமுறைகளை மீறுறதும் பார்க்கக்கூடியதாக உள்ளது. அந்த வகையில் இவங்களோட திட்டம் இந்த எகிப்து gaza பகுதிக்கு இடையிலான எல்லை பகுதியை தாங்கள் நிரந்தரமாக இருப்பது என்ற ஒரு திட்டத்தில் இப்போது இப்படி ஒரு அறிவிப்பை செய்துள்ளார்கள். இது இன்று போட்ட திட்டம் அல்ல, ஆரம்பத்திலேயே திட்டம் போடப்பட்டு மிக கச்சிதமாக இப்போது ஒரு குற்றச்சாட்டு காட்டப்பட்டு, அதாவது எகிப்து பக்கம் இருந்து gaza பகுதிக்குள்ள ட்ரோன்ல ஆயுதம் அனுப்புறாங்க, ஆகவே இந்த எல்லை பகுதி நிரந்தரமாக மூடப்பட வேண்டும், Israel கையில தான் அது இருக்க வேண்டும் என்று சொல்லி Israel ஒரு தீர்மானம் எடுத்த செய்தி தற்போது வெளியாகி கொண்டிருக்கின்றது. இது சம்பந்தமாக இன்னும் Hamas எந்த கருத்தையும் வெளியிடவில்லை. வந்த பிறகு அந்த கருத்தை பற்றி நாம் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம்.
அடுத்த செய்தியாக ஒரு பதட்டமான செய்தி. அதாவது அமெரிக்கா, Israel அல்ல, அமெரிக்கா என்ன செய்யுதுன்னு சொன்னா, இப்போது இந்த மாதம் 30ஆம் திகதி வரை லெபனானுக்கு இறுதி எல்லை கோடு, அதாவது டெட்லைன் அறிவித்துள்ளது. இந்த 30ஆம் திகதிக்கு உள்ள, அதாவது நவம்பர் 30க்குள்ள இந்த லெபனான் அரசாங்கம் என்ன செய்யணும்னு சொன்னா, ஹிஸ்புல்லா டைக்கிற அவ்வளவு ஆயுதங்களையும் வாங்கி எடுக்க வேண்டும். ஹிஸ்புல்லா இருக்கிற சகல பகுதியிலும் லெபனான் தான் இருக்க வேண்டும், அதாவது லெபனானுடைய ராணுவம் தான் இருக்க வேண்டும் என்று சொல்லி அமெரிக்கா தற்போது இறுதி திகதியை அறிவித்துள்ளதாக செய்திகள் வெளிவந்து கொண்டே இருக்கிறது. இந்த வகையில டொனால்ட் ட்ரம்ப் சொல்றாரு, இந்த 30ஆம் தேதிக்கு இடையில லெபனான் அரசாங்கம் ஹிஸ்புல்லாக்களோட ஆயுதங்களை கலையை செய்யாவிட்டால் நம்மட கடினாய் யாரு, Israel, லெபனானை தாக்குறதுல யாரும் தடுக்க மாட்டாங்க, யாரும் தடையாக நிற்க மாட்டார்கள் என்று அறிவித்தல் விட்டுவிட்டார். இந்த அறிவிப்பு தற்போது லெபனான் பெய்ரூத்தில் பெரும் பதற்றத்துக்குள்ளாகி 30 நாள் டைம் தந்திக்கிறாங்க. இந்த 30 நாளுக்குள்ள இந்த ஹிஸ்புல்லா ஆயுதத்தை திருப்பி தருவானா? தரமாட்டான், ஒருபோதும் கொடுக்க மாட்டாங்க. நாம் பதிவிட்ட எமது கடைசியாக உள்ள பதிவில் நீங்கள் கேட்டிருக்க வேண்டும். ஹிஸ்புல்லா தெளிவாக லெபனான் ஜனாதிபதி ஜோசப் அவனுக்கு இந்த அமெரிக்காவும் இஸ்ரேலும் செய்ய போற வேலையை பற்றி, அதாவது எங்கட ஆயுதங்களை வாங்கிவிட்டு லெபனான் தென்பகுதியை Israel ஆக்குற வேலையை செய்ய போறாங்க, ஆகவே இவங்களை நம்பாதீங்க என்று சொல்ற மாதிரி ஹிஸ்புல்லாக்கள் ஜோசப் அவனுக்கு தெளிவாக சொன்ன விஷயத்தை நாங்க நேற்று எங்கட பதிவுல நாங்க சொல்லியிருந்தோம். இப்ப அமெரிக்கா என்ன செய்யுதுன்னு சொன்னா டெட்லைன் அறிவிக்கிறாங்க, 30ஆம் தேதிக்குள்ள ஆயுதத்தை வாங்குங்கன்னு சொல்லி. இந்த வகையில இன்று இஸ்ரேலுடைய மாரிவ் என்ற ஆன்லைன் பத்திரிகையை பார்த்த போது ஹிஸ்புல்லாவின் தலையை துண்டிக்கும் நடவடிக்கைக்கு Israel தயாராகி விட்டது என்று தலைப்பிட்டு கட்டுரை ஒன்று வெளியிடப்பட்டிருக்குது. அதுல எழுதப்பட்டிருக்கிறதுல சுருக்கம் என்னன்னு சொன்னா, ஹிஸ்புல்லா சில மாதங்களுக்கு முன்பு சிவப்பு கோட்டை தாண்டி விட்டது. அதாவது ஈரான்ல இருந்து சிரியாவுக்கு சில கிராமங்கள் ஊடாக என்ன செய்யறாங்கன்னா ஆயுதங்கள் கொண்டு வராங்களாம். இந்த ஆயுதங்கள் அநேகமாக இஸ்ரேலை நோக்கி தாக்குவதற்கான ஆயுதங்கள் தான் இருக்குதாம். அதாவது குறிப்பாக குறுந்தூர ஏவுகணைகள் அதிகமாக கடத்தப்பட்டுள்ளதாம். இந்த வகையில லெபனானுக்கு அருகாமையில் உள்ள சிரியாவில் உள்ள சில கிராமங்களுக்கு உள்ளால ஹிஸ்புல்லாவுடைய ஆட்கள் போய் குடியேறி இருக்கிறாங்களாம். இவ்வாறு குடியேறியவர்கள் ஊடாக ஈரான்ல உள்ள ஆயுதங்கள் தற்போது லெபனானுக்குள் கடத்தப்படுவதாக Israel இன்று குறிப்பிட்டுள்ளது என்று இந்த பத்திரிகை குறிப்பிடுது. இந்த வகையில லெபனான தாக்குறதுக்கு தாங்க முழு வீச்சோட Israel தயாராகிவிட்டதாக, அதாவது ராணுவ தளவாடங்கள், பீராங்கிகள் போன்றவற்றை Israel வடக்கு பகுதி மற்றும் லெபனான் தெற்கு பகுதியை ஒட்டிய பகுதியில் நிலைநிறுத்தப்பட்டு வருவதாக அரபிய ஊடகம் தெரிவிக்கிறது. அது இல்லாம தற்போது வான்வழி கண்காணிப்பு ட்ரோன்கள் எல்லாம் லெபனானுக்குள்ள பறக்க விடப்பட்டு உளவு பார்ப்பதாக செய்திகள் குறிப்பிடுகிறது. இதற்கு முன்னுள்ள லெபனான் பற்றிய எமது பதிவுகளை நீங்கள் பார்க்கும் போதும் இப்போது கிடைக்கும் செய்திகளை நீங்கள் பார்க்கும் போதும் உங்களுக்கு புரியக்கூடிய ஒரு விஷயம் என்னென்று சொன்னா, Israel லெபனானுக்கு அடிக்க தயாராகிட்டு இப்ப காசாவுக்கு அடுத்ததாக மிகப்பெரிய போர் லெபனானுக்குள்ள வரப்போகுது. இப்ப ஹிஸ்புல்லாக்கு அடிக்க போற நேரத்தில் லெபனானிய பொதுமக்களும் சேர்ந்து தான் பாதிக்கப்பட போகிறார்கள். இந்த வகையில Israel தாக்குற நேரத்தில் ஹிஸ்புல்லா என்ன பார்த்து கொண்டா இருக்க போறான். அவர்கள் இப்போதே அறிவித்து விட்டார்கள், நாங்கள் இதுவரையும் இந்த இஸ்ரேலோடு செய்த உடன்படிக்கையை எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாமல் பேணி வருகிறோம். ஆனால் இந்த Israel உடன்படிக்கை செய்த நாளிலிருந்து லெபனானுக்குள் வான்வழி தாக்குதல், ட்ரோன் தாக்குதல், அத்துமீறி உளவு பார்த்தல், எல்லைப்புறங்களிலிருந்து வெளியேறாமல் அடம்பிடித்தல் போன்ற எல்லா விஷயங்களையும் இந்த Israel செய்து வருகிறது. இப்போது அவர்களே உடன்படிக்கையை உடைத்துவிட்டு எங்களுடைய ஆயுதங்களை கலையை செய்கிறார்கள். ஆகவே Israel எங்களை வலிந்து தாக்கும் போது நாங்கள் யார் என்று அவர்களுக்கு குறிப்பிடுவோம் என்று இன்று ஹிஸ்புல்லா ஓப்பனாகவே லெபனானுக்கும் அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் அறிவித்து விட்டது. இந்த வகையில லெபனான் ஜனாதிபதி இப்போது என்ன சொல்றாரு தெரியுமா? உடனே பெல்டிங் அடிச்சார். அவர் ஒரு கிறிஸ்தவர், அமெரிக்கா பக்கம் இப்போது பேசுகிறார். ஹிஸ்புல்லாக்களோடு பேச்சுவார்த்தை அவசியம், ஆனால் Israel முதலில் ஹிஸ்புல்லாக்களின் ஆயுதங்களை நீக்க செய்யட்டும், அதற்கு பிறகு நாங்கள் பேச்சுவார்த்தை செய்வோம் என்று Israel அமெரிக்கா பக்கம் பெல்டிங் அடிச்சுக்கிறார். இப்ப யாரு? லெபனான் ஜனாதிபதி ஜோசப் அவுன். ஆனா லெபனான்ல உங்களுக்கு தெரியும், ஜனாதிபதி கிறிஸ்தவராக இருக்கும் போது பிரதமர் ஒரு முஸ்லீமாக இருப்பார். இந்த வகையில லெபனானுடைய பிரதமர் நபி குறிப்பிடுகிறார், இன்று வரைக்கும் இந்த Israel ஒப்பந்தங்களை பேணவே இல்லை, ஆனால் ஒப்பந்தம் செய்ததிலிருந்து ஹிஸ்புல்லா இந்த உடன்படிக்கை மீறியதே கிடையாது என்று லெபனானிய பிரதமர் அறிவித்துள்ளார். இந்த செய்தியிலிருந்து உங்களுக்கு விளங்குதா? லெபனான் பிரதமருக்கும் ஜனாதிபதிக்கும் இடையில் இப்போது முரண்பாடு உருவாகிவிட்டது. இந்த வகையில் லெபனான் பைரூத் பதட்டமான நிலையில் காணப்படுவதாக செய்திகள் தெரிவிக்கின்றது. அடுத்த செய்தியாக, இந்த செய்தியை நீங்கள் ஏனைய ஊடகங்களில் கேட்டிருப்பீங்க, அது சம்பந்தமான ஒரு அப்டேட் தான் இது. அதாவது உங்களுக்கு தெரியும், தற்போது காசாவுக்குள் கோடுகள் வரையப்பட்டுள்ளது. அதுல கோடுகளுக்கு வெளியால இஸ்ரேலிய ராணுவம் இருக்குது, கோடுகளுக்கு உள்ளால காசாவுல Hamas கசாம் போராளிகள் இருக்கின்றார்கள். இந்த கோடுகளுக்கு வெளியில இருக்கிற இஸ்ரேலிய ராணுவம் அடுத்த பேச்சுவார்த்தையோடு இந்த கோடுகளிலிருந்து சற்று தூரம் மூன்றாவது கோட்டுக்கு சென்றுவிடும். அதன் பிறகு இந்த காசா எல்லையை விட்டு வெளியேறுவார்கள் என்பதுதான் இந்த எகிப்தில் செய்யப்பட்ட ஒப்பந்தம். இந்த வகையில சகோதரர்களே, இஸ்ரேலிய ராணுவம் இருக்கும் பகுதிக்குள்ள ஹமாசுடைய சுரங்கங்கள் இருக்குது. இந்த சுரங்கத்துக்குள்ளால Hamas போராளிகள் இருக்கின்றார்கள். இந்த வகையில தெற்கு பகுதியில, அதாவது தற்போது இஸ்ரேலிய ராணுவம் இருக்கும் பகுதிக்குள்ள காணப்படும் சுரங்கத்துக்குள்ளால 200 Hamas போராளிகள் இருப்பது தெரிய வந்துள்ளது. இந்த வகையிலே இந்த Hamas போராளிகள் Israel நிலை கொண்டிருக்கும் பகுதிக்குள்ள இருப்பதால் அவர்களுக்கு வெளியில் வர முடியாமல் உள்ளது. காரணம் என்னன்னு சொன்னா, அந்த வெளியேற பகுதிக்குள்ள Israel ராணுவம் என்ன செஞ்சது, கொங்கிரீட்டை போட்டு நிரப்பி அந்த வாசலை மூடிவிட்டாங்க. இதனால அவங்களுக்கு சிக்குண்டு வெளியிலே வர முடியாத ஒரு நிலைமை காணப்படுவது. இது சம்பந்தமாக Hamas கசாம் உயர்மட்ட பிரிவுகள் சர்வதேச ரெட் கிராஸ் மற்றும் அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு இந்த விடயத்தை தெரிவித்துள்ளது. அதாவது அந்த சுரங்கத்தில் இருக்கும் Hamas போராளிகளை பாதுகாப்பாக வெளியே எடுத்து அனுப்பி வைக்குமாறு Hamas உயர்மட்டம் அறிவித்துள்ளது. ஆனால் இதனை தொடர்ந்து மறுத்து வரும் நெதன்யாகு சொல்கிறார், ஒன்று அவர்கள் உள்ளே இருந்து சாகட்டும், அல்லது வெளியே வந்து ஆயுதங்களை ஒப்படைத்து விட்டு சரணடையுங்கள், இந்த ரெண்டு சாய்ஸ் தான் இருக்குது என்று சொல்லி நெத்தன்யாகு அறிவித்து வருகிறார். ஆனால் உங்களுக்கு தெரியும், சுரங்கத்தில் இருக்கின்ற அந்த போராளிகள் ஒருபோதும் சரணடைய மாட்டார்கள். நிச்சயமாக சரணடைந்தால் அவர்களுக்கு சித்திரவதை வழங்கப்பட்டு ஹமாசுடைய பல ரகசியங்களை அவர்கள் மூலம் பெற்றுக்கொள்ளலாம். ஒன்று அவர்கள் அதிலிருந்து உயிரிழப்பார்கள், அல்லது இந்த விஷயத்தை வைத்துக் கொண்டு போர் நிறுத்தம் முடிவடைய, அதாவது போர் நிறுத்தம் உடைவதற்கான வாய்ப்புகளும் உண்டாகக்கூடும் என்று இன்று சர்வதேச ஊடகங்கள் இதை பற்றி பேசுகிறது. என்று சொன்னால் ஒரு ரெண்டு பேர் அதுக்குள்ள இல்லை, 200 பேர் இருக்கிறாங்க. ஆகவே அவங்களை பத்திரமாக திரும்ப அனுப்பி வைப்பது இஸ்ரேலுடைய வேலை. ஆனால் Israel தற்போது இவ்வாறு அறிவித்துக் கொண்டிருக்கும் போது அமெரிக்கா இஸ்ரேலுக்கு அறிவித்துள்ளது, அதாவது இந்த போர் நிறுத்தம் உடைந்துவிடக்கூடாது என்பதற்காக அவர்களுடைய ஆயுதங்களை வாங்கிவிட்டு அவர்களை, அதாவது சுரங்கத்தில் இருக்கிற போராளிகளை அனுப்பிவிடுமாறு இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுத்து வருகிறது. இந்த வகையில அரபு தொலைக்காட்சி ஒன்றில் கிறிஸ்டின் ரினாவி என்ற ஒருவர் ஜெருசலத்திலிருந்து சொல்லும் போது அவர் சொல்றாரு, இஸ்ரேலில் இன்னும் இது சம்பந்தமாக இறுதி முடிவு எடுக்கப்படவில்லை, இராணுவமே இந்த தனது நிலைப்பாட்டை தெரிவித்து வருகிறது என்று குறிப்பிட்டுவிட்டு, இந்த விடயத்தினால் இந்த அமைதி ஒப்பந்தம் சீர்குலைந்து விடக்கூடாது என்பதற்காக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தற்போது ரஃபா பகுதியில் காணப்படுற சுரங்கத்துக்குள்ள சிக்கியுள்ள Hamas போராளிகளை காப்பாற்றும் வழிகளை தேடிக்கொண்டிருக்கின்றார் என்று இவர் குறிப்பிடுகிறார். டொனால்ட் ட்ரம்ப் காப்பாற்றும் வழிகளை தேடிக்கொண்டிருக்கிறார் என்று சொல்லும் போது சிரிப்பு தான் வருவது. இருந்தாலும் அவர் தற்போது இந்த ஒப்பந்தத்தை சீர்குலைக்காம இருக்க ஒரு வழியை பார்க்கிறார். என்று சொன்னா இது ஒரு காரணத்தோடு தான். அதாவது தற்போது லெபனானுக்கு அடிக்க போறாங்க இந்த அமெரிக்காவும் இஸ்ரேலும். ஆகவே காசாவுல குழப்பிக் கொள்ளக்கூடாது. அதனால தான் இஸ்ரேலோட கதைத்து அவர்களை வெளியில விடுறதுக்கான வழிகளை தற்போது செய்து கொண்டிருக்கின்றார் என்பதுதான் இந்த செய்தியிலிருந்து நமக்கு புரிய கிடைக்கிறது. அதேவேளை Hamas சொல்லியிருக்கிறது, 2014ஆம் ஆண்டு காலத்துல உங்களோட ராணுவ தளபதியா இருந்த ஒருவருடைய உடல் இன்னும் எங்களோட கையில தான் இருக்குது. 2014ஆம் ஆண்டு அவர் எங்கிட்ட மாட்டி உயிரிழந்தார். ஆகவே அவருடைய உடம்பு உங்களுக்கு வேண்டும் என்று சொன்னா இந்த உடம்பு தருவோம்னு சொல்லி எகிப்துல உடன்படிக்கை செய்யல. ஏன்னு சொன்னா அது பழைய கதை. ஆகவே அவருடைய உடம்பு முழுமையா உங்களுக்கு வேண்டும் என்று சொன்னா இந்த ரஃபா பகுதியில் இருக்கிற நம்மளோட போராளிகள் பாதுகாப்பாக என்று Hamas அறிவித்திருக்கின்றது. சரி சகோதரர்களே, அடுத்து வரும் செய்திகளோடு மறுபடியும் உங்களை சந்திப்போம். இது global நூலகத்துக்கான global டாக் நிகழ்ச்சி.